நிரந்தர தொழில், மகிழ்ச்சியான வாழ்க்கை, இன்னும் எத்தனையோ எதிர்பார்ப்புகளுடன் வேலையற்ற பட்டதாரிகள் இன்றும் கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
62 நாட்களாக மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம் தொடர்கின்றது.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளது தொழிலுரிமை கோரிய இந்த சாத்வீக போராட்டமானது இன்று 62 நாட்களை கடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அரசாங்கத்தால் எமது தீர்வு பற்றி எந்த ஒரு நியாயப்பாடான சாதகமான கருத்துக்களும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. எனவே இந்த ஒட்டுமொத்த பட்டதாரிகளாகிய நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் விடுக்கின்ற கோரிக்கையானது எங்களை ஒரு நேரடியான நேர்முக பரீட்சை மூலம் உள்வேண்டி எங்களுக்கு நிரந்தர நியமனம் வேணும்.
தங்களுக்கு வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 56 நாட்கள் கடந்துள்ளன.
இன்றைக்கு நுண்கலை படிக்கின்ற மாணவர்களை நாங்கள் எந்த துறைக்கு வேலைக்கு சேர்ப்பது என்று அரசாங்கம் கூறுவதனால் நுண்கலை படித்த மாணவர்கள் வந்து வெறுமனே வீதியிலே வந்து கூலி வேலை செய்து கொண்டு திரிகின்றார்கள்.
பட்டதாரிகள் முன்னின்று இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்தது. ஆனால் இதுவரையும் எங்களுடைய தீர்மானங்களை இதுவரை ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் ஏனைய அமைச்சர்கள் எதுவித அறிக்கையினையும் கூட பத்திரிகையில் வரவில்லை. இரு வாரங்கள் இரு வாரங்கள் என்று சொல்லி இன்று 56 நாள் கடந்துவிட்டது.
நியமனம் உறுதி செய்யப்படும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என 53 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள திருகோணமலை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் தெரிவித்துள்ளனர். 2012ஆம் ஆண்டின் பின்னர் பட்டம் பெற்று வெளியேறிய பட்டதாரிகளுக்கு எப்போது நியமனம் வழங்கப்படும் என்ற கேள்வியுடன் 56வது நாளாகவும் வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம் தொடர்கின்றது.
எங்களுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து சரியான தீர்வு வரவில்லை. வடக்கு மாகாண சபையிலிருந்து சரியான தீர்வு வரையில. வடக்கு மாகாண சபையை போய் கேட்டால் சொன்னால் மத்திய அரசாங்கம் உங்களுக்கு தீர்வு தர வேணுமெண்டினோம். ஆனால் மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்த தீர்வு வர இவை அந்த அரசாங்கத்தோட எந்த ஒரு அழுத்தத்தை கொடுப்பதாகவோ அல்லது எங்களுக்காக மினக்கெட்டு எந்த ஒரு பரிந்துரை பேசுவதாகவோ, ஆகவே எங்களுக்கு சரியான தீர்வை தருமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். 56 நாளாக போச்சு.
எமது இந்த நிலையை மாற்றி அமைப்பதற்கு ஜனாதிபதியின் கவனத்துக்கு எமது பிரச்சனைகள் கொண்டு சென்று எமக்கான தீர்வை ஜனாதிபதி மூலம் மிக விரைவாக பெற்றுத்தர வேண்டும்.